யூசர்கிட்ட இருந்து நேம் வாங்கணுமா, இல்லை உங்கள் வெப்சைட்டை அவங்க ஓப்பன் பண்ணோன்னே அவங்ககிட்ட user name password வாங்கணுமா? அது ரொம்ப சிம்பிளுங்க. அதுக்கு வந்து input function ஒரு டூல் இருக்குது பைத்தானில். எப்படி யூஸ் பண்ணலான்னா, இப்போ நான் வந்து நேம் கேட்குறேன், what is your name கேட்குறேன். இப்போ நேம் அப்படிங்கிற ஒரு வேரியபிளில் நான் வந்து input அப்படிங்கிற ஒரு function இருக்குது. அதில் வந்து நான் கேட்குறேன் what is your name, what is your name அப்படின்னு நான் கேட்குறேன். ஓகேவா? கேட்டதுக்கப்புறம் நான் அவங்க என்ன input, அவங்க என்ன டைப் பண்ணுறாங்க, சப்மிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வேல்யூ நான் பிரிண்ட் பண்ணணும். ஃபார் Example name அப்படின்னு கொடுக்குறேன். ஜஸ்ட் ஹிட், நான் வந்து ரன் பண்ணுற இந்த கோடை ரன் பண்ணதுக்கப்புறம் கேட்குது பார்த்தீங்களா, ஒரு pop-up, what is your name, please enter to confirm or escape to cancel. இங்கே வந்து நான் ஜான் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நான் என்டர் கொடுத்த உடனே கீழே பார்த்துட்டிங்கன்னா ஜான் அப்படிங்கிற நேம் வந்து பிரிண்ட் ஆயிடுச்சு. இது வந்து நான் பேசிக்கான Example கொடுத்துருக்கேன். நம்ம இன்னும் ஃபர்தர் வீடியோஸில் நம்ம இது எப்படி வந்து வெப்சைட்டில் இன்டெகிரேட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Thank you for வாட்சிங் once again. Will see you in the next video. Take care. See you soon.